அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டும் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணி இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் மாபெரும் வெற்றி பெற்று மீண்டும் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எடப்பாடி கே பழனிசாமி பொறுப்பேற்க வேண்டி பெரம்பூர் வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் சிறப்பு அபிஷேகமும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி வடக்கு மண்டல அண்ணா தொழிற்சங்கம் எம் டி சி தலைவர் இ எஸ் சதீஷ் பாபு தலைமையில் நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் டி ஜெயக்குமார், அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் ஆர் கமலக்கண்ணன், அண்ணா தொழிற்சங்க பேரவை பொருளாளர் எம் அப்துல் ஹமீது ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு பூஜை செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் ஆர் முரளி கிருஷ்ணன், திருவிக நகர் பகுதி செயலாளர் M P Paramaguru, R B Punniyakoti, C Natarajan, P Selvam, S Gandhi, A Jayaseelan, N T C Prabhakaran, K Angaiyan, M Sathya, P மோகன், Avadi J Karthik, R Ezhumalai, Basin Palam P Arul, Vyasarpadi முன்னாள் பணிமனை தலைவர் கோபி, மாதவரம் பணிமனை நடத்துனர் செயலாளர் தனசேகர், கொளத்தூர் ஏ சுரேஷ், சி பழனி, வட்ட செயலாளர்கள் ரக்வி, எடை கே குமார் மற்றும் Ramachandran, travels Pandian, Bhaktavatsalam, A Selvi, Rama உட்பட மாவட்ட, பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். Public News Tv செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.